எனது அன்பான உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் MalarAmma. இன்றைக்கு எங்கட வீட்டில் ஒரு சாப்பாடு செய்ய போகிறோம். அது என்ன சாப்பாடுன்னா, சின்னாக்களுக்கு எல்லாருக்கும் இருமல், தடிமன், சளி, காய்ச்சல். அப்பவைக்கு இந்த உளுத்தம்மா வச்சு உளுத்தம்மாவில் ஊதுமா கூழ்ன்னு சொல்கிறா. ஊதுமா கூழ் காய்ச்சி கொடுக்க போகிறேன். உடம்பு நோக்கள், எலும்பு நோக்களுக்கெல்லாம் நல்ல சாமான் தடிமன் சளிக்கு. அப்போ அவைக்கு இன்றைக்கு ஊதுமா கூழ் காய்ச்சி கொடுக்க போகிறேன். வாங்கோ வீடியோக்கு போய் பார்ப்போம் எப்படி செய்கிறதுன்னு. முதல்ல தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கிறேன், கற்கண்டு எடுத்து வச்சிருக்கிறேன், மிளகு சீரக தூள் எடுத்து வச்சிருக்கிறேன். இது உளுத்தம்மா, இது தண்ணி. கூடுதலாக தேங்காய் பாலில் தான் இது செய்ய வேணும். வாங்க முதல்ல பாலை வெட்டி எடுப்போம். தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இந்த பாத்திரத்தில் உளுத்தம்மா போட போகிறேன், 2 கரண்டி. நல்லா நாங்கள் வறுத்த உளுத்தம்மாவே இருக்கணும். நாங்கள் வீட்டில் வறுத்து அரைச்ச மாவே இருக்க வேணும். இந்த முதல் கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்செடுக்க போறேன். இல்லையாண்டா கட்டி வத்தி கொஞ்சம் சுட போட்டு விட்டா கட்டி வத்தினா கரைச்செடுக்குது. கொஞ்ச நேர வேலை தான், கன நேர வேலை இல்லை. உளுத்தம்மா இருந்தா பிள்ளைகளுக்கு கடகடன்று செய்து கொடுக்கலாம். உளுத்தமாவை கட்டி விடாமல் கரைச்செடுக்கணும். இதுக்கு மெயின் இது உளுத்தமாவும் மிளகு சீரகமும் தான் இதுக்கு தேவை. கூட உரைப்பா இருக்கணும் கொஞ்சம். அப்போ அந்த தொண்டைக்கு கடிக்கிறதுகள் அதுகளுக்கெல்லாம் நல்ல ஒரு சாமான்.
இப்போ கற்கண்டையும் இதுக்க போட்டு இப்போ அடுப்பில் வச்சு காய்ச்ச போகிறேன். இப்போ கற்கண்டு உளுத்தம்மா எல்லாம் கரைச்சி கொஞ்சம் காய்ச்சி கொண்டிருக்கிறேன். மா கட்டி விடக்கூடாது. கட்டி விட்டால் கரைச்சல், கட்டி விடக்கூடாது. கைவிடாமல் காய்ச்சி கொண்டிருக்கணும் மாவி இந்த எங்களுடைய அம்மாக்கள் இது காய்ச்சல் வருத்தம் சளி வந்தால் இதுதான் காய்ச்சி தருவினோம். நல்லா தொண்டைக்கு எல்லாம் எரியும். மிளகு போட்டால் தானே எரிய எரிய குடித்தா அந்த சளிகள் கொஞ்சம் போயிடும். நீங்களும் இப்படி செய்து பார்க்கலாம். நல்ல உளுத்தமாக இருக்கணும். முக்கியம் உளுத்தமாக தான் நல்லதாக இருக்கணும். கடையில் வென்ற மாவெல்லாம் செய்யக்கூடாது. நீங்கள் வீட்டிலே வறுத்து உளுந்து அரைக்கலை. நான் கூடுதலாக 5 கிலோ உளுந்து வேண்டி வறுத்து மிக்சியில் அடித்து அதை பெண்டு எல்லாம் சுளையில் போட்டு பிடைச்சு தவிடெல்லாம் இந்த இதெல்லாம் எடுத்துட்டு துக்கோதெல்லாம் பிறகு மிக்சியில் போட்டு அரைச்சி வைப்பேன்.
ஒரு நாளும் உளுத்தம்மா குறையாது. உளுத்தம்மா இருந்தால் தான் பால் புட்டு செய்யலாம், களி செய்யலாம். ஆக அதுக்காகவே நான் கூடுதலாக அரைச்சி வைக்கிறது. பாருங்க, இப்போ தேங்காய் பால் விட போகிறேன். இந்த இப்படி அழிஞ்சு வரைக்க கொஞ்சம் உப்பு போட வேணும். உப்பு இல்லா பண்டம் குப்பையிலேன்னு சொல்லுவினம். அதே மாதிரி எந்த இனிப்பு சாப்பாட்டுக்கும் உப்பு போட வேணும். போட்டால் தான் அது கொஞ்சம் டேஸ்டாக இருக்கும். இல்லையாண்டா சாப்பிட்றது கஷ்டமாக இருக்கும். இப்போ ஊதுமாக்கூழ் காய்ச்சியாச்சு பாருங்கோ எப்படி இருக்கண்டு. தண்ணியாக தான் இருக்கணுமே. எங்களுக்கு நாங்கள் கூழ் காய்ச்சுமா போல இருக்கக்கூடாது. இது கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் குடிக்கலாம். இப்போ மிளகு சீரகத்தூள் போட போகிறேன் பாருங்க. மிளகு தான் இருக்க கூட. மிளகு போட்டால் தான் உரைக்கும். மிளகு சீரகம் வந்து உடனே நீங்கள் சின்ன உரல்ல குத்தி போட்டு தான் போடணும். அரைச்சி வச்ச மிளகு சீரகம் எல்லாம் போடக்கூடாது, அதெல்லாம் நல்லா இராது. உடனே குத்தி உடனே போடுங்க, பருப்புக்கு போடுமா போல. இப்போ ஊதுமாக்கூழ் காய்ச்சி முடிஞ்சுது பாருங்க. இப்படி தண்ணியாக இருக்கணும். கொஞ்சம் சூடாக குடிச்சாதான் நல்லா நல்லா சூடாக குடியுங்கோ. காய்ச்சி போட்டு காய்ச்சி இறக்கின உடனேயும் ஒரு 5 நிமிஷம் ஆற விட்டுட்டு சூடாக குடிச்சிங்களாண்டா உடம்புக்கு எல்லாத்துக்கும் நல்லா.
ஓகே, முடிஞ்சு. எங்கட உள்ள ரெண்டு சாப்பாடு. இந்த ராசவள்ளி கிழங்கு அவிச்ச நான். இது ராசவள்ளி கிழங்கு, இது ஊதுமா கூழ். அப்போ இப்போ சின்னாக்கள் டியூஷன் முடிஞ்ச உடனேயும் வந்து வரையினம். வந்த உடனே சுட சுட கொடுத்து, எனக்கும் சின்ன மகளுக்கும் கொடுத்து, பேர பிள்ளைகளும் கொடுத்து, நாங்களும் சாப்பிடுவோம். நீங்களும் ஒரு முறை செய்து சாப்பிட்டு பாருங்கோ, நல்லா இருக்கும். இதுக்கு தேவையான பொருள் முதல்ல சொல்லிட்டேன். இப்போ திருப்ப இன்னொருக்கா சொல்கிறேன். சின்ன பிள்ளைகள் விளங்காத ஆக்களுக்குண்டால் அது 2 கரண்டி உளுத்தம்மா. இதுக்கு தேவையான பொருள் 2 கரண்டி உளுத்தம்மா, கற்கண்டு, சீரகம், மிளகு. மிளகு தான் கூட வேணும். மிளகு கூட போட்டிங்களாண்டா தொண்டைக்கு அந்த சளிகள் இதுக்கு நல்ல மெரியவுக்கெல்லாம் இந்த எரிய எரிய குடிச்சாதான் அது நல்ல உடம்பு எல்லாத்துக்கும் நல்ல ஒரு சாமான். அப்போ நீங்கள் தேங்காய் பால் மூன்றும் தான் தேவை, நாலு சாமான் தான் தேவை. நீங்கள் ஒருக்கா காய்ச்சி குடிச்சு பாருங்க. உங்களுக்கு இருமல் சளி வந்தால் குடிச்சு பாருங்க, நல்லா இருக்கும். குடிச்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அமர்த்துங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.